சோர்வு. சோர்வு எப்பொழுது ஒரு மனிதனுக்கு வரும்? நம்மிடம் இருக்கக்கூடிய சக்தி எல்லாம் நம்மை விட்டு வெளியேறிவிட்ட போதுதான் நமக்கு சோர்வு வரும். இந்த சோர்வை பற்றி நாம் நினைக்கும் பொழுது இரண்டு வகையான சோர்வு நமக்குள் ஏற்படுகின்றது. ஒன்று உடலில் ஏற்படும் சோர்வு, இன்னொன்று மனதில் ஏற்படக்கூடிய சோர்வு. இந்த இரண்டு சோர்வுகளையும் போக்குவதுதான் நல்லது. இல்லை என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய உயிர் நம்மை விட்டு பிரிந்து போய்விடும். உடலின் சோர்வை எவ்வாறு போக்குவது? நல்ல திடனான உணவை உண்ணும் பொழுது உடல் சோர்வு போகிறது. மனதிற்கான சோர்வை எப்படி போக்குவது? நமக்கு மகிழ்ச்சியும் நேர்மறையான எண்ணங்களும் வந்து சேரும் பொழுது மனச்சோர்வு நம்மிடமிருந்து சென்று விடுகின்றது. இன்று எசாயா இறைவாக்கினர் சொல்கின்றார், ஒரு மனிதனுக்குள் ஏற்பட்டிருக்கின்ற உடல் சோர்வானாலும் சரி, மனச்சோர்வானாலும் சரி, இந்த இரண்டையும் நான் உங்களிடமிருந்து நீக்கப் போகின்றேன். பொதுவாக இளைஞர்கள் தான் சக்தி நிறைந்தவர்கள். அவர்களிடம் உடல் வலிமையும் அதிகம், மன வலிமையும் அதிகம். ஆனால் இளைஞர்கள் கூட தங்களது வலிமையிலிருந்து தவறி விழுந்து சோர்வடைவார்கள். ஆனால் கடவுள் தருகின்ற சக்தியானது எந்நாளும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும் என்று சொல்கின்றார். எப்படி உடல் சோர்வை போக்குவது, எப்படி மனச்சோர்வை போக்குவது? இரண்டிற்கும் தீர்வு ஒன்றுதான், இயேசு தருகின்றார் என்று எசாயா இறைவாக்கினார் கூறுகிறார். எப்படி? அதுதான் நற்கருணை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார் அல்லவா, என் தசையை தின்று என் இரத்தத்தை குடிப்பவர் என்னில் நிலைத்திருக்கிறார், நானும் அவரில் நிலைத்திருக்கிறேன். நான் தருகின்ற இந்த உணவு உங்களுக்கு நிலை வாழ்வை தரும், அதனால் என்றைக்குமே பசியும் எடுக்காது தாகமும் எடுக்காது என்று சொல்கின்றார். உடல் அளவிலும் அது சக்தியை தரக்கூடியது, மனத அளவிலும் ஆன்மீக அளவிலும் சக்தியை தரக்கூடியதுதான் நற்கருணை. அந்த நற்கருணை ஆண்டவர் தான் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி குழந்தையாக பிறக்கப் போகின்றார். வந்து நமது உடல் சோர்வையும் போக்குகின்றார், மனச்சோர்வையும் போக்குகின்றார் என்பதை உணர்ந்து பார்த்து வரப்போகும் குழந்தை இயேசுவை வரவேற்பதற்கு பெரும் மகிழ்ச்சியோடு காத்திருப்போம்.